அஸ்ஸலாமு அலைக்கும் நஜ்மாக்கா. வலைக்கும் ஸ்லாம். வாமா ஃபாத்திமா, உக்காரு. என்னக்கா உங்க பொண்ணு இன்னும் ஊர்லேருந்து வரலையா? போன வாரமே வந்துருவாங்கன்னு சொன்னீங்க. ஆமாம்மா, என் பேரனுக்கு நாலு வயசு ஆச்சுல, பையனை ஸ்கூல்ல சேர்த்தணும், அதான் அந்த வேலையா பிஸியா இருக்காங்க. இன்ஷா அல்லா ஸ்கூல் அட்மிஷன்லாம் போட்டுட்டு வரேன்னு சொன்னாங்கம்மா. ஓ அப்படிங்களா, சரிக்கா. ஸ்கூல்லாம் பார்த்துட்டாங்களா? இன்னும் இல்லைம்மா, அந்த வேலையாக தான் அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இன்னும் ஸ்கூல் அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எந்த மாதிரிக்கா ஸ்கூல் பார்க்குறாங்க? என்னம்மா, மெயினாக மார்க்க கல்வியோட சேர்த்து உலக கல்வியும் பெஸ்ட்டாக இருக்கணும். இஸ்லாமிக் கல்ச்சரோட இஸ்லாமிக் வேல்யூஸையும் குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே சொல்லி கொடுத்தாதானம்மா இன்ஷால்லா சாலிகான குழந்தைங்களா வளருவாங்க. ஆமாக்கா, கண்டிப்பா அது ரொம்ப முக்கியம். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதைத்தானே நம்ம அறுவடை செய்ய முடியும். குழந்தைங்களுக்கு ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டா இன்ஷால்லா அவங்களுக்கு ஈருலக வெற்றியும் ஈஸியாயிரும்க்கா. ஆமாக்கா, உங்க பொண்ணு சென்னையில எந்த ஏரியால இருக்காங்கன்னு சொன்னீங்க? தேனாம்பேட்டையில இருக்காங்கம்மா. அக்கா, அப்ப அவங்க எதிர்பார்க்குற மாதிரி மாஷால்லா சூப்பரான ஸ்கூலு நம்ம Al-Muminath ராயப்பேட்டையில இருக்குக்கா. இவங்க மர்க்கஸ் Al-Muminath அப்படிங்கிற மர்க்கஸையும் நடத்திட்டு வராங்க. இவங்க தமிழ்நாடு போர்டு ரெகக்னைஸ்டு ஸ்கூலுக்கா. C B S E கரிக்குலத்தை ஃபாலோ பண்றாங்க. உலக கல்விக்கும் மார்க்க கல்விக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கக்கா. சில ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா உலக கல்விக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, மார்க்க கல்விக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. இன்னும் சில இடத்துல பாத்தீங்கன்னா அப்படியே வைஸ் வெர்சாவா இருக்கும். ஆனா இங்க மாஷால்லா ஈருலக கல்விக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. கேஜில இருந்தே ஃபவுண்டேஷனை நல்லா செட் பண்ணிடுறாங்க. தியரியோட சேர்த்து ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப எந்துவா பிராக்டிக்கலா லேர்ன் பண்றாங்க. கேஜில இருந்தே ஸ்பீச், டிபேட்டு, கிஃப்ட்ஸ்னு குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து அந்த குழந்தைங்களோட லேர்னிங் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்கக்கா. மாஷா அல்லா நல்ல ஸ்பேஷியஸான கிளாஸ் ரூம்ஸோட சிசிடிவி ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. குழந்தைங்களுக்கு நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான என்விரான்மெண்ட் ப்ரொவைட் பண்றாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டீச்சர்ஸை வச்சு குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லித் தராங்கக்கா. அடிக்கடி ஹெல்த் அவேர்னஸ் கேம்ப் கண்டக்ட் பண்ணி குழந்தைங்களை எப்படி தன்னுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறது அப்படிங்கிற அவேர்னஸும் கொடுக்குறாங்க. அதோட science exhibition, fireless cooking, sports, Quran தீம்ல fancy dress competition, Quran competition, இந்த மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் கண்டக்ட் பண்றாங்க. ஒவ்வொரு அகாடமிக் இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிராஜுவேஷன் செரிமனியும் கண்டக்ட் பண்றாங்கக்கா. ஓ மாஷா அல்லா, இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் தான் நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா புரியுதுக்கா, C B S E சிலபஸோட மார்க்க கல்வியும் சொல்லி தராங்களே, அதோட சேர்த்து நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் இருக்கே, அதனால ஃபீஸ் ரொம்ப அதிகமா இருக்குமோன்ட்டு தானே நினைக்கிறீங்க? ஆ ஆமாம்மா, அதான்க்கா. இல்லை, ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இவங்களுடைய மோட்டிவே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்ல முறையில் ஈருலக கல்வியும் கொடுத்து அவங்களுடைய கல்வி தரத்தை உயர்த்தணும்னு தான். இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்காக எந்த டொனேஷனும் வாங்குறது இல்ல. குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி கிடைச்சிட்டாலே அது அவங்களுடைய ஈருலக வெற்றிக்கும் பயனுள்ளதா இருக்கும்லக்கா. ஆமாம்மா, கண்டிப்பா. மாஷா அல்லா, குழந்தைங்களோட ஈருலக கல்விக்காக இவங்க இவ்வளோ முயற்சி செய்யறாங்க. அல்லாஹ் இவங்களுக்கு அருள் புரியட்டும். ஆமாக்கா, ஆமீன். இவங்க ஸ்கூல்ல குழந்தைங்களை சேர்க்கறதுனால குழந்தைங்களுடைய எஜுகேஷனும் பெஸ்ட்டாக இருக்கும். அதோடு சேர்த்து இது சதக்கத்துல் ஜாரியாவாகவும் அமையும்க்கா இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்மளுடைய குழந்தைங்களுடைய கல்விக்காக நம்ம கட்டக்கூடிய ஃபீஸு நம்ம குழந்தைங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அவங்க நடத்தக்கூடிய மர்க்கஸுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அட்மிஷன் போயிட்டு இருக்குக்கா. இன்ஷால்லா உங்கள் பொண்ணுக்கிட்ட முதல்ல இதை பற்றி சொல்லுங்கள். ஆ கண்டிப்பாம்மா, அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுமா, நான் முதல்ல என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பரையும் Instagram ஐடியும் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன்க்கா. இன்ஷால்லா செக் பண்ணி பாருங்க. நீங்களும் ராயப்பேட்டை சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா மறக்காம இந்த ஸ்கூலை விசிட் பண்ணி பாருங்க. மேலே உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.